Abhayambigai Bhattar அருளிய அபயாம்பிகை சதகம் பாடல்கள் இருபத்தாறு முதல் முப்பது வரை. எந்தன் நினைப்பும் இனி கடந்தே ஏக வெளியின் நிலை தொடர்ந்தே இரவும் பகலும் அற்ற இடம் இனிதாகிய பேரொளி விளக்கே சந்தி கரையின் முடிவேற்றி தனையும் தலைவன் அடி சேர்த்து சாட்சாத்கார பூரணமாய் சர்வானந்தம் ஆயிருக்க உந்தன் இரு தாழ் மலர் கருணை ஒளி சேர் கனக கிரிமுடிமேல் உதித்தாய் எனது வினையறவும் உமையே இமையோர் கரசான மந்திர கலைச்சி நவகோணம் வாழும் யோக நாயகியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. காம கிரிபீட தழகி கனக சபையில் நடனமிடும் காத்யாயனியே கௌமாரி காமேஸ்வரியே ஈஸ்வரியே பூமி தேவி நான் முகவன் புனித மனைவி இந்திராணி புகழ்நாராணியும் தினம் பணியும் பூரண கலையே கதி முதலே சோமன் உதய மணி நுதலே சுருதி ஞான முடி முதலே துவாதசாந்த நிலையாளே சுகமே ஞான மணி விளக்கே வாமநயனி அதிரூபி வனசாகினியே மாமணியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மூல துதிக்கும் ஞாயிறுமாய் முளரி இதழ்வாய் சதுர்முகனாய் மூல உந்தி திருமாலாய் மூளும் கால காலனுமாய் மேலுற்றருளும் சதாசிவனும் விரியும் இதழ் ஒன்றருள்பவரும் வித்தாரமுமாய் உலகனைத்தும் விரிவாய் நின்ற விரிசுடரே. ஞால தமைந்த இரு பதமும் நடன சிலம்பும் கிண்கிணியும் நணுகி பெருகும் இந்து நதி ஞான நதியாம் பரமநதி மாலற்றவர்க்கும் உதவி நிற்கும் மதுர வச்சனி நவச்சரணி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஏந்தான் மயக்க திருவினையும் மெடியும் வகையும் போதாதோ ஏழை தனையே பகைப்பவர்கள் இருமாநிலத்தீர் சலுகையுண்டாய் நான் தான் பெரியன் என்றுரைத்த நாவும் வாயும் அடைத்தெமனார் நகரில் பயணம் ஆகி வர நடத்தாய் கருணை சுடர் விளக்கே. தான் தான் செய்த வினை முழுதும் தனக்கேயன்றி மனக்கவலை தன்னார் போமோ என் மனத்து தளர்ந்து புழுங்கும் என் செய்கேன். வான்றான் பரவும் திரிபுரையே மௌனாதீத மலர் கொடியே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கள்ள மயக்கம் தொடராமல் கவலை பிணிகள் அடராமல் கனவை நனவாய் தொடர்ந்தடர்ந்து கரைய விழியின் புனலாராய் துள்ளி மனந்தான் மிகச் சலனம் தொடுத்து தொடுத்தே அலையாமல் சுகமாய் ஒன்றன் இரு பதத்தை தொண்டன் மனத்துள் கொண்டருள்வாய். உள்ளபடியே மனத்தடத்தில் ஒன்றாய் வாழும் கனியமுதே ஓங்காரத்துக்குள்ளிருந்தே உயர்ந்த கமலாசனத்தரசே வள்ளல் இடத்தி அருள்மயத்தி வனச முகத்தி கனகசத்தி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே.